புதுச்சேரியில் இருவரிடம் ரூபாய் 1.2 கோடி நூதன மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். லாஸ்பேட்டையை சார்ந்தவர் ரம்யா. இவருக்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்றார். இதை நம்பிய ரம்யா இணைய வழியில் பங்குச்சந்தை முதலீடு செய்யும் செயலியை தேடி அதில் முதலில் ரூபாய் 5 லட்சம், ரூபாய் 20 லட்சம் செலுத்தியிருக்கிறார். அப்போது அவருக்கு இரு மடங்கு லாபம் கிடைத்திருப்பதாக அவை காட்டியிருக்கின்றன. இதை நம்பி அவர் பல தவணைகளாக ரூபாய் 82 லட்சம் வரை செலுத்தியதாக தெரிகிறது. ஆனால் அவரால் முதலீட்டையும் லாபத்தையும் பெற முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்தவர் puducherry இணைய வழி குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். இதேபோல புதுச்சேரியை சார்ந்த ஷேக் பட்டேல் என்பவரும் மர்ம நபர்கள் கூறியபடி ரூபாய் 20 லட்சம் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்டுள்ளார். இரு புகார்கள் குறித்தும் puducherry இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுவை காவல்துறையில் 62 பேருக்கு பதவி உயர்வு அளித்து காவல் தலைமை கண்காணிப்பு அலுவலகம் சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. புதுவை மாநிலத்தில் 15 ஆண்டுகள் பணியை நிறைவு செய்தவர்களில் 8 தலைமை காவலர்களுக்கு உதவி சார்பு ஆய்வாளர்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல 10 ஆண்டுகள் முடித்த காவலர்களில் 9 பேருக்கு சிறப்பு அடிப்படையில் தலைமை காவலர்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. புதுவை மாநிலத்தில் 25 ஆண்டு பணியை முடித்த தலைமை காவலர்கள் 45 பேருக்கு உதவி ஆய்வாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களில் 12 பேர் காவல் வாகன ஓட்டுநர் பணியில் இருப்பவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை காவல்துறையில் மொத்தமாக 62 பேருக்கு பதவி உயர்வு அளித்து உத்தரவிடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் பைக் ஹேண்ட்பர் செயலிழந்ததால் விபத்தில் சிக்கிய போக்குவரத்து தலைமை காவலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சுப்பராயபுரம் பகுதியை சார்ந்த அசோக்குமார் என்பவர் கடந்த 12 ஆண்டுகளாக puducherry காவல்துறையில் பணியாற்றி வந்தார். தற்போது அவர் தலைமை காவலராக பதவி உயர்வு பெற்று போக்குவரத்து காவல்துறையில் பணி செய்து வந்த நிலையில் நேற்று மதியம், அதாவது 5/3/2025 காரைக்காலில் இருந்து வீடு திரும்பும் போது திருநள்ளாறு செல்லும் வழியில் பிடாரி கோவில் அருகிலுள்ள வளைவில் திரும்பும் போது வாகனத்தின் ஹேண்ட்பர் செயலிழந்து வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாததால் அருகிலுள்ள சுவற்றில் மோதி விபத்துக்குள்ளானார். இதனையடுத்து அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர்.
இந்த நிலையில் அவர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்துள்ளார். போக்குவரத்து காவலரே சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு சமீபத்தில் திருமணமாகி 1.5 வயதில் குழந்தை இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இது மேலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பிரெஞ்சு பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறுகிறது. SC/ST மக்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மைய துணை பிராந்திய வேலைவாய்ப்பு அதிகாரி கோட்டூர் சுவாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சேவை மையம் இணைந்து அனைத்து சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற 8ஆம் தேதி puducherry ஒயிட் டவுன் சுப்ராயன் வீதி அலைன்ஸ் பிரான்சிஸ் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடக்கிறது. தனியார் நிறுவனமான டாடா கன்சல்டன்சியில் பிரெஞ்சு டிரான்ஸ்லேட்டர் வேலை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு தேர்வு நடக்கிறது. 18 வயது முதல் 35 வயது வரை உள்ள இளைநிலை அல்லது முதுநிலை பிரெஞ்சு மொழி படித்த பட்டதாரிகள் முகாமில் பங்கேற்கலாம். பயோடேட்டா மற்றும் கல்வி சான்றிதழ் உண்மை நகலுடன் வர வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு உள் இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை புதுவை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோருக்கு சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சங்கத் தலைவர் நாராயணசுவாமி அளித்துள்ள மனுவில், புதுவை மாநிலத்தில் 9 மருத்துவக் கல்லூரிகளில் மொத்தம் 1874 மருத்துவ இடங்கள் உள்ளன. இதில் புதுவை மாநில மாணவர்களுக்கு 435 இடங்கள் மட்டுமே கிடைக்கும். இதனால் புதுவை மாணவர்கள் நீட் தேர்வில் 450 மதிப்பெண்கள் பெற்றாலும் அரசு இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க முடியாத நிலை உள்ளது. மேலும் புதுவை சட்டப்பேரவையில் மாநிலத்திலுள்ள மருத்துவக் கல்லூரிகள் 50% இடங்களை மாநில மாணவர்களுக்கே வழங்க தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனை நிகழாண்டிலேயே செயல்படுத்த வேண்டும். puducherry இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் 180 உள்ள மருத்துவ இடங்களை 250 என உயர்த்த வேண்டும். மருத்துவக் கல்லூரிகளில் அரசு உள் இடஒதுக்கீட்டில் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கான நிதியையும் அரசு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry காவல்துறை போக்குவரத்து பிரிவு சார்பில் மாணவர்களுக்கு போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனை கருத்தரங்கில் நடைபெற்றது. puducherry கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனைகள் காவல்துறை போக்குவரத்து பிரிவு சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry காவல்துறை துணைத் தலைவர் அஜித்குமார் சிங்லா தலைமை தாங்கினார். போக்குவரத்து காவல்துறை கிழக்கு வடக்கு SP Praveenkumar Tripathi தலைமை தாங்கினார். DIG Sathyasundaram, NCC பயிற்சி அதிகாரி ஜமன் சம்தா, ராஷ்டிரிய ரக்ஷா பல்கலைக்கழகம் இயக்குநர் ஹர்ஷ் கணேசன், NCC அதிகாரி சதீஷ்குமார் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. தனியார் திருமண மண்டபங்களில் வடமாநில வியாபாரிகள் விற்பனையில் ஈடுபடுவதை தவிர்க்க வலியுறுத்தி அரியாங்குப்பம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது. puducherry மாநிலத்தில் கடந்த சில ஆண்டு காலமாக தனியார் திருமண நிலையங்களில் சுப நிகழ்ச்சிகள் இல்லாத நாட்களில் வடமாநில வியாபாரிகள் பல்வேறு பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் puducherry யில் உள்ள வணிகர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் puducherry புறநகர் பகுதியான அரியாங்குப்பம் பகுதியிலும் கடந்த சில காலங்களாக இதுபோன்ற தனியார் திருமண மண்டபங்களை அதன் உரிமையாளர்கள் சுப நிகழ்ச்சிகள் இல்லாத நாட்களில் வடமாநில வியாபாரிகளுக்கு குறைந்த வாடகைக்கு கொடுக்கிறார்கள். அவர்கள் வட மாநிலங்களிலிருந்து தரம் குறைந்த பொருட்களை மிக மலிவான விலையில் கொண்டு வந்து விற்பனை செய்கிறார்கள். குறிப்பாக காலணிகள், துணி வகைகள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்டவைகளை அதிகமாக விற்பனை செய்கிறார்கள். இதனால் அரியாங்குப்பம் பகுதியில் ட்ரேடிங் லைசன்ஸ் எடுத்து GST வரி செலுத்தி கடை வாடகை கொடுத்து முறையாக வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் வடமாநிலங்களிலிருந்து வியாபாரம் செய்பவர்கள் எந்த ஒரு லைசன்ஸோ அரசிற்கு செலுத்த வேண்டிய வரியோ செலுத்துவது கிடையாது. குறைந்தது 15 நாட்களுக்கு மண்டபங்களை வாடகை எடுத்து விற்பனையில் ஈடுபட்டு அதிக லாபத்தை ஈட்டி செல்கிறார்கள். இதனால் அரியாங்குப்பம் பகுதியில் இருக்கும் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கத்தினர் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகளை நேரில் சந்தித்து புகார் மனு கொடுத்துள்ளனர். இதில் மண்டப உரிமையாளர்களுக்கு இது குறித்து நோட்டீஸ் வழங்குவதாக அதிகாரிகள் உறுதி கூறியுள்ளனர். காரைக்காலில் வட்டார வளர்ச்சித்துறையின் கிராம நல ஊழியர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 27 கிராம பஞ்சாயத்துகளுக்கு 100 நாள் வேலை திட்டத்திற்காக திட்ட பணியாளர்கள், இளைநிலை பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் உள்ளிட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிலுவையில் உள்ள 3 மாத ஊதியத்தை வழங்க வேண்டும், 2 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கும் 3 அரியர் தொகையை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தீபாவளி போனஸ் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊழியர்களுக்கான EPF தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 100 நாள் வேலை திட்ட பணியாளர் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சீராய்வு கூட்டம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. puducherry ஆளுநர் மாளிகையில் மீன்வளத்துறையின் சீராய்வு கூட்டம் ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன், இயக்குநர் இஸ்மாயில் உட்பட அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும், அவர்கள் பாதுகாப்பான முறையில் மீன்பிடி தொழிலை மேற்கொள்ளவும் தேவையான வழிமுறைகளை ஆராய வேண்டும். அதே சமயம் சர்வதேச பிரச்சினையிலிருந்து மீனவர்களை முற்றிலுமாக விடுவிக்க வேண்டும். அதற்காக ஆழ்கடல் மீன்பிடி தொழில் சம்பந்தமான ஒரு கொள்கையை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகளை ஆளுநர் வழங்கினார். அடுக்குமாடி குடியிருப்புகளில் 5% ஒதுக்கீடு வழங்க கோரி குடிசை மாற்று வாரியத்தை மாற்றுத்திறனாளிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry குடிசை மாற்று வாரியத்தால் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி வீடுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% ஒதுக்கீடு வழங்க கோரி மாற்றுத்திறனாளிகள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சிகரம் puducherry மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வழங்க கோரி நேற்று பெரியார் நகரில் உள்ள குடிசை மாற்று வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சங்க பொதுச் செயலாளர் சண்முகம் தலைமையில் குமார், கந்தசுவாமி, ரவி, மோகன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் குடிசை மாற்று வாரிய அலுவலகத்தின் வாசலில் கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் தற்போது வாரியத்தால் கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகளில் வீடு ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்று அனைவரும் கலைந்து சென்றனர். SDPI கட்சியின் தேசிய தலைவரை விடுதலை செய்ய வலியுறுத்தி காரைக்காலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. SDPI கட்சியின் தேசிய தலைவரை, அதாவது MK வைசியை அமலாக்கத்துறை கைது செய்ததை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காரைக்காலில் மாவட்ட SDPI கட்சியின் சார்பில் அதன் மாவட்ட தலைவர் முகமது சித்திக் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் puducherry மாநில பொதுச் செயலாளர் சுல்தான் ஹவுஸ் மற்றும் puducherry மாநில பேச்சாளர் புதுவை அப்துல்லா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். அப்போது மத்திய அரசு அரசியல் தலைவர்களை அச்சுறுத்தும் நோக்கில் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கைது செய்ததாக குற்றம் சாட்டினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி DMK mother glory NEET coaching சென்டரோடு இணைந்து 25,000 ரூபாய் கட்டணத்தில் இலவச நீட் பயிற்சி அளிக்க உள்ளது. இதனை தொகுதியில் உள்ள மாணவர்கள் பயன்படுத்தி நீட் வகுப்பில் சேர வேண்டும் என்று திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து முத்தியால்பேட்டை தொகுதி திமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், திமுக தலைவர் stalin பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநில திமுக அமைப்பாளர் சிவா அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இலவச நீட் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார்.
புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி கோச்சிங் சென்டரோடு இணைந்து வருகின்ற 26ஆம் தேதி இலவச நீட் பயிற்சி தொடங்க உள்ளதாக தெரிவித்த பிரபாகரன், பயிற்சி கட்டணம் 25,000 ரூபாய் மற்றும் நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும் என்றார். எனவே முத்தியால்பேட்டை தொகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் நீட் கோச்சிங் படிப்பதற்கு ஆர்வம் இருந்தால் ஆதார் கார்டு மற்றும் பள்ளியின் படிப்பதற்கான சான்றிதழோடு முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தை அணுக வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மாணவர்கள் சிறந்த முறையில் நீட் கோச்சிங் பெற்று மருத்துவராக வேண்டும் என்பதே தனது கனவு என்றும் அவர் குறிப்பிட்டார். Vande Mataram student service society வாழ்வியல் கலை பயிற்சி 11 நாள் முகாம் பெரம்பை ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. Vande Mataram student service society வாழ்வியல் கலை பயிற்சி 11 நாள் முகாம் ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த பயிற்சியினை செய்து முடித்தனர். இதனை தொடர்ந்து பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு பெரம்பை ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வந்தே மாதரம் ஸ்டூடெண்ட் சர்வீஸ் சொசைட்டியின் தலைவர் சந்திரசேகரன் மற்றும் நிர்வாகி சப்தாஷினி, ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி டீன் டாக்டர் அருண் குணாலன், கல்லூரி முதல்வர் டாக்டர் அன்வர் பாட்ஷா, துணை முதல்வர் டாக்டர் செந்தில்நாதன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகத்தின் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி முதல்வர் குணசேகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகம் சார்பில் மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை மலிவு விலை மருந்தகத்தில் தரமான மருந்துகள் குறைவான விலையில் விற்கப்படுவதை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மலிவு விலை மருந்தகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து பேரணியை விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி முதல்வர் குணசேகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் NSS மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி காரைக்காலில் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக வந்து காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மலிவு விலை மருந்தகத்தில் பேரணி நிறைவுற்றது. இதில் காரைக்காலில் உள்ள அனைத்து ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டனர். puducherry பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக வந்தபோது அவர்களை போலீசார் தடுத்து கைது செய்தனர்.
Puducherry பொதுப்பணித்துறையில் கடந்த 2015 மற்றும் 2016ஆம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் 2642 ஊழியர்களை சட்டமன்ற பொதுத் தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி puducherry அரசு பணி நீக்கம் செய்தது. கடந்த 10 ஆண்டுகளாக மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல்வேறு கட்ட தொடர் போராட்டங்களை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் இதுவரை அரசு வேலை வழங்க அனுமதி அளிக்கவில்லை. இந்த கோப்பிற்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி துணைநிலை ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை அறிவித்திருந்தனர். அதன்படி 50க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அண்ணா சிலை அருகிலிருந்து ஊர்வலமாக ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணியாக வந்தபோது அவர்களை காமராஜர் சதுக்கம் அருகே போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கேயே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். புதுவை வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் சித்த மருத்துவ பிரிவு மற்றும் puducherry ஏகாப்ஸ் மருத்துவமனை சார்பாக மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் தலைமையேற்று நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் முக்கிய நிகழ்வாக மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு உடல் நலனை மேம்படுத்தும் வகையில் அமுகிரா சூரணம் மற்றும் கீழாநெல்லி மாத்திரை, வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பொது மருந்துகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மருத்துவர்கள் கலைமதி, சசிகலா, மருந்தாளர் ரேவதி, பிரியா மற்றும் உதவியாளர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பூரணங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ரணக்களிப்பு நிகழ்ச்சி இரவு நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் பூரணங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் கொடியேற்றத்தோடு துவங்கியது. இதில் 8ஆம் நாள் உற்சவமாக ரணக்களிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நேற்று நள்ளிரவு வல்லாளம் கோட்டை அழித்தல் எனும் ரணக்களிப்பு நிகழ்ச்சி மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மின் அலங்காரத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்திகளின் சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக மணவெளி தொகுதியின் செயலாளர் ராஜாராமன், விளையாட்டு அணி அமைப்பாளர் ரவி, மாநில மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் உள்ளிட்ட கட்சியின் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை 8ஆம் நாள் உபயதாரர்கள், ஆலய நிர்வாக அதிகாரி, விழா குழுவினர்கள் செய்திருந்தனர். இந்த விழாவின் முக்கிய நாளான இன்று மாலை மயான கொள்ளை உற்சவம் நடைபெற்றது. கோடப்பாக்கத்தில் சாலை அமைப்பதற்கான பணியினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கோடப்பாக்கம் பகுதியில் உள்ள பெருமாள் கோவில் தெருவிற்கு ரூபாய் 46 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கும் மற்றும் முத்துக்குமார நகருக்கு ரூபாய் 13 லட்சம் மதிப்பீட்டில் WVM சாலை அமைப்பதற்கும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான திரு சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் முயற்சியால் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.